நாங்கள் ஈரோடு மாவட்டம் குரும்பபாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பில் பயிலும் மாணவர்கள். எங்களுடைய அணியின் செயல் திட்டம் சென்சார் போர்டு. தேவையான பொருட்கள்: அட்டை, மாதிரி வீடு, 6 வோல்ட் பேட்டரி, LED வண்ண பல்ப், சென்சார் சிப், மின் இணைப்பின் ஒயர்கள், வண்ண காகிதங்கள்.
செயல்படும் விதம்: மாதிரி அட்டை வீட்டின் முன் கதவில் ஒளி உண்டாகும் சென்சார் சிப் பொருத்தப்பட்டுள்ளது. அதனுடன் 6 வோல்ட் பேட்டரி, வண்ண LED bulb போன்றவை மின் இணைப்பு ஒயர்கள் கொண்டு இணைக்கப்பட்டுள்ளது. வீட்டின் முன் கதவினை யாராவது தொடும்போது சென்சார் உதவியுடன் வீட்டின் உள்ளே உள்ள வண்ண LED விளக்கு ஒளிரும். அதன் மூலம் கதவை யாரோ திறக்க முயற்சிக்கிறார்கள் என்று அறிந்து கொள்ளலாம். இந்த கருவி வீட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய பயன்படுகிறது. மேலும் புதிய நபர்கள், திருடர்கள் போன்றோர் கதவை திறக்க முயலும் போது நாம் விழிப்படைந்து உஷாராக்கிக் கொள்ளலாம்.
நன்றி, வணக்கம்.